ஃப்ரெண்ட்ஸ், ப்ரியா கார்ஸ் வெள்ளலூர். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்து அஞ்சு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி power steering, power window, A C, central lock எல்லாமே வந்து ரூஃப் ஏசி வந்து எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது பர்சன்ட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி பக்காவாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு குறையும் கிடையாது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். ஒயிட் கலர் வண்டி, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் என்ன பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரரூவா. நேரில் வாங்க, எதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நம்ம நெகோசியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற கார் வந்து பார்த்தீங்கன்னா Honda City S V variant, diesel variant. Power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். அலாய் வீல் வந்துடும். டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. இன்டீரியர் அவுட்லுக்கும் சரி எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டி பம்பர் டு பம்பர் எல்லாமே தெளிவாக இருக்குது. உள்ள டச்சஸ் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, ரேட் நெகோசியபிள் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா டாடா மான்சா பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. வண்டி நல்லா இருக்கும், நல்ல பக்கா கண்டிஷன் இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். பம்பர் டு பம்பர் எல்லாமே தெளிவாக இருக்கும். ரெட் கலர் வண்டி, பக்க பக்கா வண்டி, லாங் ட்ரைவ் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரரூவா. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சினா ரேட் நெகோசியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா சவர்லெட் ஆப்ட்ரா. அடுத்து நம்ம பார்க்க போகிற கார் வந்து சவர்லெட் ஆப்ட்ரா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. வண்டி மற்றபடி இன்ஜின் கண்டிஷனாக பக்காவாக இருக்கும். மைலேஜ் உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். எல்லாமே டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டும்தான். நேரில் வாங்க, அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எல்லாம் அனுசரித்து பண்ணி கொடுக்குறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் எலன்ட்ரா. ஹூண்டாய் எலன்ட்ரா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட். இந்த வண்டியில் மைனஸ் பார்த்தீங்கன்னா டயர் மட்டும்தான் ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட் டயர் இருக்கும். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்குது வண்டியில். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு மைலேஜ் கிடைக்கும். ஒரு லக்ஸரியான லோ பட்ஜெட்டில் ஒரு லக்ஸரியான வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், வண்டி ஓட்டி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி யார் வந்தாலும் வண்டி பிடிக்கும். வண்டி வண்டியை ஓட்டி பாருங்கள். நம்ம ரேட் நெகோசியேட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பதினாறு மாடல், ரெண்டு ஓனர். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. Air bag, A B S, central lock, power steering, power window, சன்ரூஃபோட வர மாடல். அலாய்வீல் வந்துடும். டயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும் வண்டியில். இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டி அனுசரித்து பண்ணிக்கலாம். லோன் ஆப்ஷன் நம்ம வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேலே இருக்க வண்டிக்கு எல்லாமே லோன் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். லோனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் லோனு பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, வண்டி விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வண்டி பிடிக்கும். ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, சன்ரூஃபோட இருக்குது. அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்லுது. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்க ஒரு டீசல் வண்டி, ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டிஎன் ஐம்பத்தொம்போது எழுபது எழுபத்தேழு வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர் வண்டி. ஏசி கூலிங் டாப் பண்ணால் ஏசி ஒர்க் ஆகும். பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா மட்டும்தான். அதுவும் ஒரு லட்ச ரூபா ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. பெரிய நெகோசியபிளும் பண்ண முடியாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன அமௌண்ட் வித்தியாசம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, டீசல் வேரியன்ட் ஃபோர்ட் ஃபியஸ்டா. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டாடா ஆரியா செவன் சீட்டில் ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். எஃப்சி கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. வண்டி இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கும். நீங்கள் ஃபுல் வீடியோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஃபுல் வீடியோ இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்கும். வண்டியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிராச்சஸ், சீட் கவரில் சின்ன சின்ன டேமேஜ் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, அனுசரித்து பண்ணி தரோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி இருபத்தி ஏழு வரை கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. வண்டி நாலு டயருமே புதுசு. நாலு டயருமே ஒரு நைன்ட்டி எயிட் பர்சன்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட்மே நாலு டயரும் பக்கா கண்டிஷனில் இருக்கும். ஏசி ஒர்க்கிங், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்ச ரூபா மட்டும்தான். வெறும் ஒரு லட்ச ரூபா தான். நேரில் வாங்க, அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக அனுசரித்து பண்ணிக்கலாம். நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். பிளாக் கலர் வண்டி, அவுட்லுக் மட்டும் சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும். மற்றபடி இன்ஜின் கண்டிஷன், இன்டீரியர் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குது. நேரில் வாங்க, ஃபுல் வீடியோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்துக்கலாம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி அதே ஹூண்டாய் சாண்ட்ரா, ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், மூணு ஓனர். இந்த வண்டி சாண்ட்ரோ மூணு ஓனர் தான், இதுவும் மூணு ஓனர் தான். இது எஃப்சி அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்சி வந்துடும். இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங், இன்டீரியர் பக்காவாக இருக்கும். அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும், பாடி லைனும் தெளிவாக இருக்கும். சென்னை நம்பர் வண்டி தான். அவனுக்கு சின்ன ரஸ்ட் டேமேஜ் எதுவுமே கிடையாது வண்டியில். சின்ன கிராச்சஸ், சின்ன சின்ன கிராச்சஸ்க்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை, மேஜராக எதுவும் இல்லை. சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஐம்பதாயிரரூவா. லோக்கல் கஸ்டமர் இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லட்சம் ஐம்பதாயிரரூவா சொல்லுது. நேரில் வாங்க, எதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நம்ம அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்த்த கார் எல்லாமே நம்ம ப்ரியா கார்ஸ் வெள்ளலூரில் இருக்குது. நம்ம ஷாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பட்டணம் போகிற ரோடு, அதாவது வெள்ளலூர் வந்து பட்டணம் போகிற ரோட்டில் ப்ரியா கார்ஸ் அங்கே தான் இருக்குது. எக்ஸாக்ட் லொக்கேஷனாக நீங்கள் மேப்பில் போட்டுக்கலாம். கூகுள் மேப்பில் போய் ப்ரியா கார்ஸ் வெள்ளலூர் டைப் பண்ணாலே வந்துடும். அந்த லொக்கேஷன் வந்தீங்கன்னா நம்ம வண்டி எல்லாமே பார்த்துக்கலாம். வரவங்க ஒரு ஃபோன் அடிச்சுட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே போட்டே இருப்போம், ஹை பட்ஜெட் வண்டியும் போட்டே இருப்போம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you friends.